காரைக்கால் மக்கள் போராட்ட குழு ஐயோ ஆரம்பிக்கு அஞ்சலி கண்ணீர் அஞ்சலி கொல்லப்பட்ட சாலைக்கு காரைக்கால் மக்கள் போராட்ட குழு
ரோட்ட பாரு, ரோட்ட பாரு, ரோட்ட பாரு, ரோட்ட பாரு, பள்ளம் பாரு, மரண குழி பள்ளம் பாரு, ஆனாய் போன ரோட்ட பாரு, பரிதவிக்கிய மக்களை பாரு, கள்ளங்களில் விழுந்து எழும், கள்ளங்களில் விழுந்து எழுந்து கை கால் எலும்பு முறியும், மக்களை பாரு, மக்களை பாரு, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, புதுவை அரசு வேடிக்கை பார்க்குது. விழுந்து எழும் மக்களை என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு, இரட்டை எம்பி கூட்டணி அரசு வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது. விடமாட்டோம், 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 புதுவை அரசை விடமாட்டோம். ரோடு போட்டு கொடுக்கும் வரை, ரோடு போட்டு கொடுக்கும் வரை புதுவை அரசை விடமாட்டோம். ரோடு போடு, ரோடு போடு, ரோடு போடு, ரோடு போடு, புதுவை அரசே, புதுவை அரசே, புதிதாக ரோடு போடு, புதிதாக ரோடு போடு. தேர்தலுக்கு முன்னதாக, தேர்தலுக்கு முன்னதாக புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, காரைக்காலுக்கு, காரைக்காலுக்கு ரோடு போடு, ரோடு போடு, புதிதாக ரோடு போடு. சொகுசு காரி வந்து போகும், சொகுசு காரி வந்து போகும். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரே, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரே, மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சரே, மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சரே, மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே, இரண்டு சக்கர வாகனங்களில் சக்கர வாகனங்களில் சென்று வரும் மக்களின் நிலை உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ரோடு போடு, ரோடு போடு, பாழாய் போன ரோடுகளை போர்க்கால அடிப்படையில் போட்டுக் கொடு, போர்க்கால அடிப்படையில் போட்டுக் கொடு.
அப்படியே அப்படியே நிமிருங்க, நிமிருங்க அப்படியே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செத்து போன சாலைக்கு,
செத்து போன சாலைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கே வரி, எங்கே வரி,
எங்கே வரி, எங்கே வரி,
எங்கள் வரி எங்கே வரி,
எங்கே வரி, எங்கே வரி?
புதுச்சேரி பல வழக்குது, புதுச்சேரி பல வழக்குது, காரைக்கால் பாழா போகுது,
புதுச்சேரி பல வழக்குது, புதுச்சேரி பல வழக்குது. காரைக்கால் பாழா போகுது,
காரைக்கால் பாழா போகுது, வீர வணக்கம், வீர வணக்கம்,
காரைக்கால் பாழா போகுது. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செத்து போன சாலைக்கு,
செத்து போன சாலைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காரைக்கால் எல்லையான நண்டலாறு தொடங்கி வாஞ்சியூர் வரையான சாலைகள், பிரதான சாலைகள் பதினைந்து வருடமாகி போட்டு தற்போது இந்த பதினைந்து வருடத்தில் பல தடவைகள் பல தடவைகள் ஒட்டு போட்டிருக்கிறாங்க. தவிர இந்த பிரதான சாலைக்கு இதுவரைக்கும் விடிவு கிடைக்கவில்லை. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் கேட்டோம். பத்து நாள்ல போட்டு தரேன்னு பொதுப்பணி அதிகாரிகள் உறுதியளித்தார்கள். ஒரு மாதமாகியும் போடப்படவில்லை. சாலை ரொம்ப மோசமாக இருசக்கர வாகனங்கள் போத போய் போயிட்டு வந்திருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பற்ற சாலையாக இந்த சாலை மாறிவிட்டதால் பள்ளி குழந்தைகள் இந்த இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் நண்டலாறுலேருந்து வாஞ்சியூர் வரைக்கும் இருக்குது. அங்கு போகக்கூடிய பிள்ளைங்களுக்கு யாரும் உறுதி உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் இன்றைய வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக எங்களை இந்த அரசாங்கம் இதுவிட ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு தள்ளாத அளவிற்கு நாங்கள் கேட்பது பிரதான புது சாலை இல்லை, ஒட்டு போட்டு கொடுப்பது நாங்கள் காரைக்கால் வாழ்வதற்கு பக்கற்ற மக்களா? நிச்சயமாக இதற்கு முடிவு காணக்கூடிய சூழல் இன்னும் பத்து நாட்களில் எங்களுக்கு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்.